குறிப்பா இந்த மாநில மாநாடு குறித்து செய்தி கிடைத்த பிறகு இப்படிப்பட்ட மாநாடுகளுக்கு வருகையும் குறைவா இருக்கும். மாநாடு முடிந்த பிறகு செய்தியும் ஊடகங்கள்ல வராது. கோவிட் காலத்தில் வந்தது பற்றி ராம் சொன்னார், பாலிசி மேட்டர்ல வரலன்னு சொன்னார், வராது. ஆகவே இது மிகப்பெரிய மக்கள் பிரச்சனை என்ற காரணத்தினால் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்று இன்றைய தீக்கதிர் நாளிதழில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அந்த கட்டுரை எழுதுவதற்காக எழுதிய பிறகு எழுதி அதுக்கு தலைப்பு இடுகிற போது ஏற்கனவே சயின்ஸ் ஃபாரம் அரசுக்கு அளித்த அந்த ஒரு புக்லெட்ல படிக்கிறப்போ கொஞ்சம் சந்தேகம் வந்தது. சயின்ஸ் ஃபாரத்துடைய மாநில தலைவர் டாக்டர் திருநாவுக்கரசுக்கு கட்டுரையினுடைய டிராஃப்ட் அனுப்பிச்சேன். டாக்டர் சுந்தரராமனோட போன்ல பேசினேன். வரும்போது கூட ராமுகிட்ட கன்சல்ட் பண்ணேன். நலவாழ்வு அடிப்படை உரிமைன்னா அது அரசியல் சட்டத்தினுடைய ஒரு சரத்தாக வருது. அப்புறம் மாத்தி நலவாழ்வு மருத்துவ சேவை மக்களின் அடிப்படை உரிமை என்று மாற்றி இன்னைக்கு வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆனா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில அல்லது இடதுசாரி இயக்கங்கள் தலைமை தாங்கக்கூடிய அந்த வர்க்க வெகுஜன அமைப்புகளிலும் போதுமான ஆர்வமோ புரிதலோ அக்கறையோ இல்லைன்றதுதான் உண்மை. அது மிகப்பெரிய மக்கள் பிரச்சனை. கல்வி சுகாதாரம் மக்கள் அடிப்படை பிரச்சனைன்னு சொல்லி பேசுவோம். கல்வி கூட இப்ப எனக்கு என் பிள்ளைகளுக்கு பேர பிள்ளை கல்வி தேவைப்படலாம். எனக்கு கல்வி என்பது பள்ளி கல்வி இல்லை கல்லூரி கல்வி இல்லை, எல்லாருக்கும் பொருந்தும். ஆனா சுகாதாரம் என்பது, நலவாழ்வு என்பது மோடி உள்ளிட்டு 144 கோடி மக்களுக்கும் பிரச்சனை. அப்ப 144 கோடி மக்களோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற போது அந்த அளவுக்கு மக்கள் மீது அக்கறை இருக்கிறதா? இல்லை. அதே மாதிரி கல்வி தான், அதுக்குள்ள நான் போக விரும்பல. அப்ப இந்த நிகழ்ச்சியில இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க பிரதிநிதி இருக்காரு, இந்திய மாணவர் சங்க பிரதிநிதி இருக்காரு, அனைத்து ஜனநாயக மாணவர் சங்க பிரதிநிதி இருக்காரு. இப்போ மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய மாநில பொதுச்சாரி ஜான்சி வந்திருக்கிறாங்க. மருந்தாளர் சங்கம் இருக்கு, மருத்துவ பிரதிநிதி சங்கம் இருக்கு. என்னுடைய அதே மாதிரி வெல்கின் வந்திருக்கு. என்னுடைய வேண்டுகோள், இப்படி இந்த ஒரு மாநாடு நல்ல விஷயம். இதற்கு பிறகு அந்த அனைத்து அமைப்புகளின் சார்பாக 500-1000 பேர் அந்த அமைப்பு உறுப்பினர்களை கூட்டி மிகப்பெரிய கூட்டமாக அந்த கூட்டத்துல இந்த மாநாடு நிறைவேற்றக்கூடிய தீர்மானம், கொள்கை அரசு அமலாக்க வேண்டியிருக்கிறது என்பது பற்றி டாக்டர் சுந்தரராமன் காசியை விளக்குவதற்கு இந்த வெகுஜன தலைவர்கள் அப்ப ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் சார்பாக கேட்டுக்கிறேன். கைத்தட்டல் இல்லையே.
ஏன் தோழர்களே, டாக்டர் சுந்தரம் 6 மாதத்துக்கு முன்னாடி ஹெல்த் ஃபார் ஆல் என்ற ஒரு ஆங்கில நூல் வந்து ஒரு சீனியர் டாக்டர், கேரள சயின்ஸ் பாரத்துடைய மாநில தலைவராக இருந்தார், கேரள பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தாரு, கோட்டயத்துல நியூரோ சர்ஜன் அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியா இருந்தாரு. 78 வயது அவர் எழுதிய நூல் health for all. Health for all, socio economic determinants of health, நலவாழ்வு நோய்கள் சம்பந்தப்பட்ட காரணிகள் என்ன. நான் படிச்சேன். நான் சுந்தரம் அடுத்தது கான்டாக்ட் பண்ண முடியல, எனக்கு புரியல. சமீபத்தில் கேரளா போனப்ப திருவனந்தபுரத்துல டாக்டர் இக்பால் எழுதிய ஆத்தர் அவர் வீட்டுக்கு போய் 2 hours அவரோட டிஸ்கஸ் பண்ணேன். Brilliant man. அவர் என்ன முதல்ல சுந்தரராமனே சுதாவையும் கேட்டார். சொல்லிட்டு என்ன சொன்னார், சுந்தரராமன் is brilliant மேன்னார் இக்பால் என்கிட்ட சொன்னார். அதற்கு பிறகு அவருடைய ஆலோசனைக்கு பிறகு இங்கிலாந்தில் தொழிலாளர்கள் வாழ்நிலைமைன்னு சொல்லி 1845 ஏங்கல்ஸ் எழுதிய புக்கு பிரில்லியண்டா வந்து இந்த பப்ளிக் ஹெல்த் சம்பந்தமாக அதுல வந்து பல பக்கங்கள் வருது. அப்ப இதெல்லாம் எதுக்காக நம்ம வாசிக்கிறப்ப கட்டுரை நீங்க படிங்க. சமீபத்தில் டிசம்பர் மாசம் இறுதியில இண்டோர்ல மத்திய பிரதேசத்துல மிகப்பெரிய நகரம் அதுதான், மாநகராட்சி நகரம். ஒன் டே கிரிக்கெட் போட்டி நடந்தது இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும். இந்தியன் கேப்டன் வந்து ஷப்மன் கில் வந்து ஒரு 3 லட்சம் ரூபாய் பொறுமான வாட்டர் பியூரிபிகேஷன் மிஷின் வாங்கிட்டு போய் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டு விளையாடி இருக்காரு. விராட் கோலி வந்து பாரிஸ்ல இருந்து இன்வைட் இம்போர்ட் பண்ண ஒரு வாட்டர் பியூரிஃபிகேஷன் மிஷின் எடுத்துட்டு போயிருக்காரு. ஏன் காரணம் என்னன்னா, அந்த இண்டோர்ல மாநகராட்சி வழங்கிய தண்ணியை குடிச்சு 23 பேர் செத்துட்டாங்க. அந்த இண்டோர் நகரத்துக்கு கடந்த 8 ஆண்டு காலமா தொடர்ந்து இந்தியாவிலேயே தூய்மையான நகரம்னு விருது கொடுத்துட்டு இருக்கிறாங்க மத்திய அரசாங்கம். அதால அவனுக்கு பயம், அந்த கிரிக்கெட் கேப்டனுக்கு, இந்தியன் கேப்டனுக்கு, எங்க தண்ணி குடிச்சு என்ன ஆயிட்டு போகுதோ. போகும்பொழுதே வந்து 3 லட்சம் ரூபாய், 3 லட்சம் பொறுமான வாட்டர் பியூரிபிகேஷன் சொன்னா அப்ப அந்த 23 பேர் செத்ததுக்கு அந்த பிரச்சனைக்கு யார் பொறுப்பு? அரசு பொறுப்பு. அதே மாதிரி ஸ்டெர்லைட் ஆலை இதுல தூத்துக்குடியில 3 சட்டங்கள் அவங்க வந்து மீறி இருக்கிறாங்க. ஒண்ணு, நீர் மாசடைதல் தடுப்பு சட்டம் 1974. அடுத்து காற்று மாசுபாடு தடுப்பு சட்டம் 1981. ஆபத்தான கழிவுகள் அகற்றுதல் மற்றும் மேலாண்மை விதிகள் 1989.
அந்த நிறுவனம் அமலாக்கல, அரசு தலையிடல, அரசு கண்டுகல, ஜனங்க திரண்டு போராடினாங்க, 13 துப்பாக்கி சூட்டுக்கு ஆளாகினாங்க. அப்புறம் தான் வந்து ஸ்டெர்லைட் ஆலை மூடினா. எவ்வளவு பாதிப்புன்னு ஏராளமான செய்திகள் வந்திருக்கு. அது போல இங்க போபால்ல வந்து கேஸ் ட்ராஜடி, உடனே இறந்து 4000 பேர், தொடர்ந்து இறந்து கிட்டத்தட்ட 15,000 20,000 பேர். ஆகவே இப்படி பொதுவாக இப்படி பிரச்சனை வருகிற போது இதற்கெல்லாம் காரணம் அரசு, அதுதான் பொது சுகாதாரம். அதற்கு மேல ஒரு நலவாழ்வு மருத்துவ சேவைன்னு வருகிற போது இது எல்லாருக்கும் சொல்ல மாதிரி உங்களுக்கு ரைட் டு ஹெல்த், அதாவது நலவாழ்வு அடிப்படை உரிமைன்னா கோர்ட்டுக்கு போகலாம். நலவாழ்வு பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருத்துவ சேவை அடிப்படை உரிமை தான் அமலாக்க முடியும். அந்த அடிப்படையில ஒரு நல்ல நிகழ்ச்சி. குறிப்பா ஒண்ணு மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புறேன். இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு சில தினங்களுக்கு முன்னதாக தான் மத்திய பட்ஜெட் வந்தது. அந்த மத்திய பட்ஜெட் வந்திருக்க விஷயத்தை ஒண்ணு ரெண்டு மட்டும் சொல்ல விரும்புறேன். 2017 மோடி அரசாங்கம் அன்னைக்கு எடுத்த முடிவு, அறிவித்த முடிவு என்பது 2025ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் அதனுடைய மொத்த ஜிடிபியில 2017 முடிவு பண்றாங்க. எத்தனை வருஷம் ஆகுது? 8 வருஷம் ஆகுது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா 17 முடிவு பண்றாங்க. 26ல 26 27 பட்ஜெட் வருகிற போது நாங்க மத்திய அரசாங்கம் ஜிடிபியில என்ன சொன்னாங்கன்னா நாங்க வந்து 2.5% ஒதுக்குவோம்னு சொன்னாங்க. இப்ப இந்த பட்ஜெட்ல பட்ஜெட் வச்சு கணக்கு பார்த்தீங்கன்னா ஜிடிபியில வந்து உங்களுக்கு வந்து 0.27% தான் அந்த ஜிடிபில இருந்து பர்சன்டேஜ் வருது. எவ்வளவு பாருங்க. அவன் சொன்ன 2.5% நாங்க வந்து 2026 ஒதுக்குவோம்னு சொன்னான் 17ல. ஆனா ஒதுக்குறது என்பது வந்து 0.20% ஆஃப் ஜிடிபி. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து கியூபா பற்றி இருக்கு, நேரம் இல்லை. அதாவது தோழர்களே, கியூபாவினுடைய மொத்த ஜிடிபியில 6% ஹெல்த்துக்காக ஒதுக்குறாங்க. பட்ஜெட்டரி அலோகேஷன்ல வந்து இந்தியா வந்து 2.7 வரும். ஆனா பட்ஜெட் அலோகேஷன் கியூபா வந்து 27% ஒதுக்குறாங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான நெருக்கடி. அது இப்ப ட்ரம்ப் வந்து அந்த வெனிசுவேலா அது பண்ண விட்பாடு உங்களுக்கு வந்து ஆயில் போகல. ஆகவே ஒரு ஆகப்பெரிய பிரச்சனை வருகிற போது இந்த பிரச்சனையை மக்கள் மீது சொல்வது என்பது டாக்டர்ஸ் முடியாது.
உங்களை வந்து இதுல டிஒய்எஃப் வரணும், ஐதோ வரணும், எஸ்எஃப்ஐ வரணும், மாற்றுத்திறனாளி சங்கம் வரணும், வங்கி ஊழியர்கள் வரணும், மருந்தாளர் வரணும், மருத்துவ பிரிவுகள் வர வேண்டும் என்று முடிவெடுத்ததே மக்கள் மத்தியில் இந்த பிரச்சனை கொண்டு செல்வதற்காக, மத்திய அரசாங்கம் கொள்கையில் முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காக, சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. ஆகவே ஒரு முக்கியமான பிரச்சனை வருகிற போது இந்த நிகழ்ச்சியின் சார்பாக இந்த மாநில மாநாட்டு சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகளை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதற்கு நாம் எல்லாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.